மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்றவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பஜார் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் ஒன்பதாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் பல கிராம மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
வேண்டும் வேண்டும், வெளியேறு வெளியேறு, அல்லாதே அல்லா, வெளிவரும் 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 வெளிவரும், வெளியேறு வெளியேறு.
மன்னார் தீவு பகுதியில் இரண்டாவது கட்டமாக காற்றாலை மின்கோபுரங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் இம்மாதம் மூன்றாம் திகதி பாரிய காற்றாலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகர பகுதியை நோக்கி எடுத்து வரப்பட்ட நிலையில் மன்னார் தள்ளாடி சந்தியில் மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். மேலும் தள்ளாடி சந்தி மற்றும் மன்னார் சுற்றுவட்ட பகுதியில் தொடர்ச்சியாக மக்களும் பொது அமைப்புகளும் இணைந்து சுழற்சி முறையில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கீழியன் குடியிருப்பு, நடுக்குடா, கட்டுக்காரன் குடியிருப்பு, பருத்திப்பண்ணை, பாவிலுப்பட்டான் குடியிருப்பு உள்ளிட்ட கிராம மக்களும் இன்றைய தினம் ஒன்பதாவது நாளாக இடம்பெற்று வருகின்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் மன்னார் மாவட்ட ஒலிக்கலை ஒன்றியம் முழுமையான ஆதரவை வழங்கிய நிலையில் அவ் ஒன்றிய உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோரும் குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்திற்கு மன்னார் பிரஜைகள் குழு, பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள் பூரண ஒத்துழைப்பை வழங்கி வரும் நிலையில் மன்னார் மக்களும் இளையோரும் இணைந்து தொடர்ச்சியாக இரவு பகல் பாராது போராட்டம் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த காற்றாலை நடை நடவடிக்கைகளுக்கும் எதிராக போராடுகின்ற இந்த மக்களுடைய போராட்டத்திலே கலந்து கொண்டு எங்களுடைய முழு பூரண ஆதரவையும் வழங்குவதற்கு இங்கு வந்திருக்கின்றோம். இந்த மன்னார் மாவட்டத்தையும் குறிப்பாக மன்னார் தீவையும் குறிவைத்து இந்த மண்ணினுடைய வளங்களை சூறையாடுகின்ற வகையிலேயும் அத்தோடு இந்த மண்ணிலே அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது இந்த மண்ணிலே தொடர்ந்தும் மக்கள் வாழ முடியாத ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கும் போர் முடிவடைந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் செயல்படுவதற்கு திட்டங்களை வகுத்து வந்திருக்கின்றன. அதை அறிந்த இடத்திலே பல போராட்டங்கள் நடைபெற்று அதை ஏதோ ஒரு வகையிலே வந்து தடுப்பதற்கு நட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டும் ஒரு சில நடவடிக்கைகள் அந்த போராட்டங்களை தாண்டி நிறைவேறப்பட்டு இருக்கின்றது என்பதையும் நாங்கள் நன்றறிவோம்.